அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரும் அஷ்ட லிங்கங்கள். நினைத்தாலே முக்தி தரும் திருத்தலம் திருவண்ணாமலை. அது பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாக திகழ்கிறது. பௌர்ணமியில் கிரிவலத்திற்கு பெருமை பெற்று திருவண்ணாமலையில் 16 கிலோமீட்டர் கிரிவலப்பாதை இருக்கும். அஷ்ட லிங்கங்கள் குறித்து இப்பகுதியில் காண்போம். இந்திரலிங்கம். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் கிரிவலம் தொடங்கியதுமே முதலில் கிழக்கு திசையில் அமைந்திருக்கிறது இந்திரலிங்கம். ஐராவதம் எனும் யானையில் வஜ்ராயுதம் தாங்கியவராக வந்த அருள் தரும் இந்திரன் பிரதிஷ்டை செய்து வழிபட்ட லிங்கம் இதுவாகும். இந்த லிங்கத்தை வழிபட்டால் செல்வம் பெருகும், பதவி உயர்வு, பணியிடை மாற்றம் கிடைக்கும். அக்னிலிங்கம். கிரிவல பாதையில் இரண்டாவது லிங்கமாக அமைந்த அக்னி லிங்கம் தென்கிழக்கு திசையை நோக்கி அமர்ந்துள்ளது. மற்ற அனைத்து லிங்கங்களும் வலதுபுறம் அமைந்திருக்கும். அக்னிலிங்கம் மட்டுமே இடதுபுறம் அமைந்திருக்கும். இந்த அக்னி லிங்கத்தை வழிபட்டால் நோய், பிணி, பயம், எதிரிகள் தொல்லை ஆகியவை நீக்கும். யமலிங்கம். கிரிவல பாதையின் தென் திசை நோக்கி மூன்றாவது லிங்கமாக யமலிங்கம் அமைந்துள்ளது. யமராஜன் அங்க பிரதட்சணமாக கிரிவலம் சென்று சிவனை வழிபட்டு நிறைவு செய்த இடத்தில் தாமரை மலர்ந்தது. அதிலிருந்து ஜோதிமயமாக தோன்றிய லிங்கம்தான் யமலிங்கம். யமலிங்கத்தை வழிபட்டால் பொருளாதார கஷ்டங்கள் நீங்கி செல்வ வளம் பெருகும். சகோதரர்களின் உறவு நீடிப்பதோடு யமபயம் நீங்கும். நிருதிலிங்கம். கிரிவல தென்கிழக்கு திசையில் நான்காவது லிங்கமாக நிருதிலிங்கம் அமைந்துள்ளது. அரியை நிருதீஸ்வரர் வலம் வந்து வழிபட்ட போது குழந்தையின் அழகு குரலும் பெண்ணின் சலங்கை ஒலியும் கேட்ட இடத்தில் நிருதீஸ்வரருக்கு எதிரில் பிரதிரூபா லிங்கமாக நிருதிலிங்கம் தோன்றியது. இங்கு வழிபாடு செய்தால் குழந்தை பாக்கியம் கிடைப்பதோடு ஜென்ம சாபங்கள் நீங்கி புகழ் கிடைக்கும். வருணலிங்கம். கிரிவல பாதையில் மேற்கு திசையில் ஐந்தாவது லிங்கமாக வருணலிங்கம் அமைந்துள்ளது. நீருக்கு அதிபதியான வருண பகவான் அண்ணாமலையை முழங்கால் பிரதட்சணமாகவும் ஒற்றைக்கால் பிரதட்சணமாகவும் கிரிவலம் வந்து வழிபட்ட போது சிவபெருமான் நீரின் வடிவில் காட்சி கொடுத்த இடத்தில் வருணலிங்கம் உருவானது. இந்த லிங்கத்தை வழிபட்டால் கொடிய நோயிலிருந்து விடுதலையும் புகழும் கிடைக்கும். வாயுலிங்கம். கிரிவல பாதையில் ஆறாவது லிங்கமான வாயுலிங்கம் வடமேற்கு திசையில் அமைந்துள்ளது. மூச்சுக்காற்றை நிலை நிறுத்தியபடியே வாயு பகவான் கிரிவலம் வந்தபோது அடி அண்ணாமலை அருகே சுகந்த மனம் நறுமணம் வீச வாயு பகவான் நிலை தடுமாறிய போது பஞ்சருத்திகா மலர்களின் நடுவே சுயம்பாக லிங்கம் வடிவில் சிவன் காட்சி கொடுத்துதான் வாயுலிங்கம். இந்த லிங்கத்தை வழிபட்டால் கந்திஷ்டி, இதய நோய் நீங்கும், மன நிம்மதி உண்டாகும். குபேரலிங்கம். கிரிவல பாதையில் ஏழாவது லிங்கமான குபேரலிங்கம் வடக்கு திசை நோக்கி அமைந்துள்ளது.
சிவனின் அருள் வேண்டி குதிகால் நடையுடன் குபேரன் கிரிவலம் சென்று வழிபட்ட போது விஷ்ணுவும் மகாலட்சுமியும் சேர்ந்து அண்ணாமலையாரை தரிசிக்கும் காட்சியை குபேரன் கண்டார். அந்த இடத்தில் சுயம்புவாக தோன்றிய போது குபேரலிங்கம். இந்த லிங்கத்தை வழிபட்டால் செல்வம் பெருகும், செல்வமும் செழிக்கும். ஈசானிய லிங்கம். கிரிவலப்பாதையில் 8வது லிங்கமான ஈசானிய லிங்கம் வடகிழக்கு திசையில் அமைந்துள்ளது. கண்களை மூடியபடி ருத்ர முனிவர் கிரிவலம் சென்றபோது ஈசானிய மூலையில் ஒருவரின் அழுகு குரல் கேட்டது. அங்கு சென்றபோது சுயம்பு லிங்கமாக காட்சியளித்தது. இந்த லிங்கத்தை வழிபாடு செய்தால் மனம் ஒருநிலை அடையும், வெற்றி கிடைக்கும், நினைத்த காரியம் கைகூடும்.